என் கேள்வி என்னன்னா, கோல்டு விலை வந்து இன்னைக்கு வந்து ஸ்டேபிளா அப்படியே நிற்குது, இறங்கலை. இது ஏறுற மாதிரி தான் கண்ணுக்கு தெரியுது. அப்படியே வந்து இறங்கினாலும் ஏறின அளவுக்கு இறங்க போறது இல்லை இல்லையா? ஆறாயிரம் ரூபாய்க்கு போயிட போறது இல்லை.
ம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ வந்து இன்னைக்கு வேற லெவல்ல உலகத்தை புரட்டி போட்டுட்டு இருக்கு இல்லையா? கோல்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து மண்ணுலையும் பொண்ணுலையும் போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு யாரும் மண்ணில் போட முடியாது. என்ன ஒண்ணு ஒண்ணு பத்து லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடின்னு போயிட்டு இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறதே ஐம்பதாயிரம், நம்ம எப்படி ஒரு கோடி வாங்க முடியும்? ஆனா ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுனாவது வாங்க முடியும். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்றது வந்து தப்பு கிடையாது.
ஏஷியாநெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது அஹ், பொருளாதார நிபுணர் mk anand அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னமும் இந்தியாவில் வந்து ஏன் வந்து இந்த கோல்டோட ரேட் வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கு, குதிரை கொம்பாவே இருக்கு?
சார். இப்போ கோல்டு வந்து உலக கோல்டு சந்தை, உலக சந்தை இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இங்கே இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஒரு கிராம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட்னா உங்களுக்கு வந்து எட்டு கிராம், இருபத்தி நாலு அப்படின்னா நீங்கள் பத்து கிராம் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் தாண்டியாச்சு தாண்டியாச்சு.
ஆமாம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கரெக்டாக.
இப்போ இது வந்து அப்படியே இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம், ஒரு நாலு மாசமா பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ரஷ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்க மக்கள் வந்து இப்படியே மேலதான் போக போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டே இருக்காங்க. எல்லாம் என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் ரூபாய் ஒரு கிராம் இருக்கக்கூடிய ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு லட்ச ரூபாய் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு சம்பந்தப்பட்ட நிபுணர்கள்லாம் பேசுறாங்க.
ஒரு கிராம்னா எவ்வளோ சார் அது?
ஒரு கிராம் வந்து ஒரு நீ பத்தாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க, எட்டு கிராம் சேர்ந்தா ஒரு சவரன்.
ம். ஓ, ஆ.
ஒரு சவரன் அப்படின்றது வந்து ஒரு பவுன், அதான் ஒரு சவரன், அது வந்து எட்டு கிராம்.
ஒரு பவுன்னா இப்போ எவ்வளோ சார்? ஆ, இப்போ நான் கிராமத்துல இருந்து வந்தவன், அதனால.
ஆமா, அதான் ஒரு ஒரு சவரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பவுன் அப்படின்னுவாங்க இல்லையா, அப்படின்னா எட்டு கிராம் சேர்ந்தா ஒரு சவரன் வரும்.
ம்.
பத்து கிராம் உள்ள கோல்டு இதுவும் விற்கிறாங்க. அதுல வந்து ஃபைன் கோல்டு இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓகே சார்.
என் கேள்வி என்னன்னா, கோல்டு விலை வந்து இன்னைக்கு வந்து ஸ்டேபிளா அப்படியே நிற்குது, இறங்கலை. இது ஏறுற மாதிரி தான் கண்ணுக்கு தெரியுது. அப்படியே வந்து இறங்கினாலும் ஏறின அளவுக்கு இறங்க போறது இல்லை இல்லையா? ஆறாயிரம் ரூபாய்க்கு போயிட போறது இல்லை.
ம்.
ஒன்பதாயிரம் ரூபான்றது மேபி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்தாலும் இரநூத்தி ஐம்பது ரூபா குறைஞ்சு சொல்லுவாங்க. ஆனா ஏறும்போது கிடுகிடுன்னு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரம் ரூபாய் வந்தது. ஸோ இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூட்சமத்தை நான் சொல்றேன். இது எங்க வீ எங்க வீட்டுல என்னுடைய பாட்டி அந்த காலத்தை சொன்ன ஒரு விஷயம், குடும்பத்துல வந்த ஒரு ரகசியம் வச்சுக்கோங்க, ஓப்பனான ரகசியம் தான். அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன சார் ஓப்பனாக ஓப்பனாக
ஓப்பனான ரகசியம்னா உலகத்துக்கு தெரியணுங்க, எல்லாருக்கும் தெரியணுங்க. நம்ம நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதாவது ஒரு பவுன், அதாவது ஒரு சவரன் நகை ஒரு வீட்டில் இருந்தால் அது ஈக்குவலன்ட் டு ஒன் மந்த்து உங்கள் மந்த்லி எக்ஸ்பென்சஸுக்கு அது மீட் அவுட் பண்ணும் அப்படின்னு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு செய்தி.
அதாவது அந்த காலத்துல கிராமத்துல சொல்லுவாங்க, நீ ஒரு பவுன் நகை வச்சிருந்தா ஒரு மூட்டை அரிசி வாங்கலாம், ஒரு மூட்டை அரிசி வாங்கிறதுக்கு ஒரு பவுன் நகை, ரெண்டும் ஒரே ரேட்டு. ஸோ நீ கோல்டு வச்சிருந்தா உனக்கு சாப்பாடு பிரச்சனைனா ஒரு கோல்டு கொடுத்தா ஒரு மூட்டை அரிசி வரும். அதை வச்சு குடும்பத்தை அவங்க நிறைய குழந்தைங்களாம் இருக்கும் அந்த காலத்துல. நான் இப்போ அப்படியே கணக்கு பண்ணி பார்க்குறேன், இன்னைக்கு வரைக்கும் அது உண்மையா இருக்கு.
சார்.
ஆமாங்க, எப்படின்னு கேளுங்க. இன்னைக்கு ஒரு பவுன் வந்து எட்டு கிராம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய், எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, ஸோ எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எட்டு கிராம் ஒரு சவரன்.
ஆ ஆ
இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் நடத்தலாமா?
இடத்துல தாராளமா.
ஒரு சாப்பாடு சாப்பிடலாம், குழந்தைய ஓரளவுக்கு படிக்க வைக்கலாம், ஒரு பேசிக் வாழ்க்கை தரத்தை ஓட்ட முடியும். இன்னைக்கு வரைக்கும் அந்த காலத்துல இருந்து ஒரு பவுன் இருந்தா ஒரு மாசம் ஓட்டலாம் வண்டியை. இப்போ இதுல இந்த அந்த செய்தி என்னன்னா, நீங்க இப்போ வந்து ஒரு முப்பது வயசுல இருக்கீங்க, முப்பத்தஞ்சு வயசுல இருக்கீங்கன்னா நீங்க எவ்வளவு நாள் வேலை செய்ய முடியும்? ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலை செய்ய முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சாப்பாடு போக்குவரத்துலாம் நம்ம வந்து ஹெல்த்தி கிடையாது. நமக்கு நம்ம வந்து அறுபது வயசு எழுபது வயசுல வேலை செய்யறது தெரியாது. ஸோ ஆவரேஜாக வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலை செய்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு இருபது வருஷம் வேலை செய்ய போறீங்க அப்படின்னா எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு பவுனாவது சேர்த்து வச்சிருங்க.
பா
உங்களால முடியுமான்னு பாருங்க. அப்ப என்ன நடக்கும், உங்களுக்கு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த இருபது வருஷம் நீங்க வாழும்போது ஒரு மாசத்துக்கு ஒரு பவுன் தானே தேவை.
ஆமாம்,
நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களா, இருபது வருஷமா சேர்க்குறீங்களா, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பவுன் சேர்க்கலாம். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுன்னா இருபது வருஷத்துக்கு இருபது சேர்க்கலாம். அப்படின்னா இருபது மாசம் ஓட்டலாம்.
புரியுது சார்.
இருபது மாசம் ஓட்டலாம் அர்த்தம். இருபது மாசம்ன்றது நீங்க அது கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கம்மியா செலவு பண்ணா நாற்பது மாசம் கூட ஓட்டலாம். ஒரு நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் ஓட்டுற அளவுக்கு ஒரு ஃபண்ட்ஸ் கோல்டுல சேஃபா இருக்கு.
சேஃபாக இருக்கு.
எங்கேயோ போய் பணத்தை போட்டு அதை எங்கேயோ அடி வாங்கி அப்படி கிடையாது இல்லையா? கோல்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து மண்ணுலையும் பொண்ணுலையும் போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு யாரும் மண்ணில் போட முடியாது. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு பத்து லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு போயிட்டு இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறதே ஐம்பதாயிரம், நம்ம எப்படி ஒரு கோடி வாங்க முடியும்? ஆனா ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுனாவது வாங்க முடியும். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்றது வந்து தப்பு கிடையாது. டைவர்சிஃபைடு அசட்டுன்னு சொல்லுவோம். கண்டிப்பா ஃபியூச்சர்ல இது வந்து உங்களுக்கு சேவ், நல்ல சேவிங் ஆகும். வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும், ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது, அப்போ அந்த சமயத்தில் வாங்க முடியாதுல்ல.
ஆ
அன்னைக்கு ஐம்பதாயிரம் விற்கும், இன்னைக்கு பத்தாயிரம் தான், அன்னைக்கு ஐம்பதாயிரம் என்ன ஆகும்?
கஷ்டம்.
வாங்க முடியாது இன்ஃப்ளேஷன்ல. அதனால கோல்டில் கையில காசு இருக்கும்போது, சரி இது ஒரு சவரன் வாங்கணும் அவசியம் இல்லையே, சும்மா ஒரு கிராம் வாங்கலாமே, ரெண்டு கிராம் வாங்கலாமே, கையில காசு இருக்கும்போது வாங்கி வைக்கலாமே.
ம் ஆமாம்,
அதனால கோல்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மார்க்கெட்டுக்கு ஸ்டேபிள் ஆகுமா, அமெரிக்கன் மார்க்கெட் என்ன ஆகும், உலக சந்தை, அதெல்லாம் நம்ம எதுக்கு சார் யோசிக்கணும்? ஒரு தனி மனிதன் யோசிக்க வேண்டியது, கையில காசு இருக்கா, உங்களால வந்து அதை கொஞ்சம் ஒரு கிராம் வாங்கி வைக்க முடியுமா, வாங்கி ஒரு பத்திரமா வைங்க. சரி எனக்கு சேஃப்டி முக்கியமா இருக்கு சார், எப்படி சார் வாங்கி வைக்கிறதுனா இடிஎஃப் வாங்குங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல இடிஎஃப் கோல்டு இருக்கு, பேப்பர் கோல்டு, அதை வாங்கி வைங்க.
சார், முக்கியமான கேள்வி சார், இந்த பேப்பர் கோல்டுங்கிறது என்ன சார்? முக்கியமான கேள்வி
சார், கோல்டு வந்து சார் ஃபிசிக்கலாக கடையில் போயிட்டு ஜுவல்லரி ஷாப்பில் காசு கொடுத்து நம்ம வாங்கணும், கரெக்டாக? இது வந்து ஃபிசிக்கல் கோல்டு. ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினா வீட்டில் நீங்கள் பீரோவில் வைக்கணும், லாக்கரில் வைக்கணும், இதெல்லாம் இருக்குது, பத்திரமா வைக்கணும் அதை, இல்லையா? ஸோ சில பேருக்கு வந்து அது சேஃப்டி பயம் இருக்கும், ஐயோ நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊருக்கு ட்ராவல் பண்ணுவோம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆன்லைனில் ஸ்டாக் மார்க்கெட்டில் போயிட்டு E T F gold, paper gold, H D F C மற்ற பேங்க்ஸ், ரிலையன்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. நல்லா தேர்ந்தெடுத்து அந்த கோல்டு நம்ம வாங்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு சவரன் வாங்கலாம், அவசியம் இல்லை, ஒரு கிராம் வாங்கலாம்.
சார். முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த பேப்பர் கோல்டை பற்றி மக்களுக்கு எதுவுமே தெரியாது, இப்போதான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இது இருக்குது.
அதை பற்றி உங்களுக்கு
பேப்பர் கோல்டு பல வருஷங்களாக இருக்குது.
சார் யாருக்குமே தெரியாதுல்ல சார்.
அதான் பொதுமக்களுக்கு ஜென்ரலாக அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியுது, கொஞ்சம் விவரம் அறிஞ்சவங்களுக்கு புரியுது. விவரம் அறியாதவங்க அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும். முதல்ல ஸ்டாக் மார்க்கெட் ஒரு டிமேட் அக்கௌண்ட் வாங்கிக்கணும். ஒரு பேங்க்குக்கு போங்க, ஒரு டிமேட் அக்கௌண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் போயிட்டு உங்கள் பக்கத்தில் ஒரு புரோக்கர் இருப்பார், யாராவது இந்த மாதிரி ஸ்டாக் புரோக்கர் இருப்பாங்க, அவங்களுடைய கைடன்ஸ் கேட்டு நீங்கள் பேங்க்லேயே கேட்கலாம். பேங்க்கே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. கேட்டுட்டு நீங்கள் ஸ்டேட் பேங்க்குக்கு போங்க. நம்ம நேஷனலைஸ் பேங்க் ஒரு சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷனலைஸ் பேங்க் போங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க் போங்க, ஐசிஐசிஐ பேங்க் போங்க, இந்த மாதிரி நிறைய பிரைவேட் பேங்க்லாம் இருக்குது. போயிட்டு நீங்கள் கோல்டு வந்து இடிஎஃப் கோல்டு வாங்கலாம்.
ஓகே சார்,
கையில் காசு இருக்குன்னா கோல்டுலையும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக சார். சார், அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி சார், இந்த ஏஐல வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது சார்?
இப்போ நம்ம வந்து டெக்னாலஜி உள்ள நுழைஞ்சிருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க.
ஆமாம் சார்,
இன்னைக்கு உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர் வச்சு எல்லாம் எழுதி பேங்க்குக்கு போனோம். இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன் அரவிந்த், நீங்கள் பேங்க்குக்கு கடைசியாக எப்போ போனீங்க? போய் பேமெண்ட், அதாவது டெல்லரில் எழுதி கொடுத்து ஒரு இரநூறுபா எடுக்கணும் அப்படின்னு நம்ம போய் பேங்க்ல அந்த காலத்தில் எடுப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம், அது நீங்கள் எடுப்பீங்களா கூட எனக்கு தெரியாது, ஏன்னா நீங்களே ஒரு இளைஞர் தான். பேங்க்ல போய் காசு எடுக்கிற மேட்டர் ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா ரீசெண்ட் பாஸ்ட்ல?
எதுவுமே இல்லை சார்.
இது வரைக்கும் நீங்கள் பேங்க்குக்கு எப்போ போனீங்க கடைசியாக?
நான் போனது
லோன் வாங்குறதுக்கு இல்லை, காசு எடுக்கிறதுக்கு.
சார் இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஆ நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் பேங்க்கே போயிருக்கீங்க. அது கூட நீங்கள் காசு எடுக்கிறதுக்காக போயிருக்க மாட்டீங்க, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிருப்பீங்க.
வேற ஏதோ
ஸோ இப்போ ஒரு காலம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் க்யூவில் நிற்போம். க்யூவில் எதுக்கு? ஐநூறுரூவா எடுக்கிறதுக்கு.
நீங்க இருக்கீங்களா?
ஆமாம், அந்த காலத்தில் நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும் போதெல்லாம் க்யூவில் நிற்போம். எங்கள் அப்பாவோட போய் நிற்போம். ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்கிறதுக்காக ஒரு ஐம்பது பேர் நிற்பாங்க க்யூவில். இன்னைக்கு என்னாச்சு? கம்ப்யூட்டர் வந்தது, டெக்னாலஜி வந்தது, இன்னைக்கு நெட் பேங்கிங் வந்தது, அதுக்கப்புறம் ஜிபே வந்தாச்சு.
ஃபோன்பே, ஜிபேன்னு.
எல்லாம் என் நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேயே மேட்டர் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். கரெக்டாக இல்லையா? ஸோ டெக்னாலஜி எந்த அளவுக்கு மாற்றத்தை ஒரு தனிநபர் வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கா இல்லையா? இது வரைக்கும் நம்ம சொன்னது, இது வரைக்கும் பார்த்து டீசர், இப்போதான் மெயின் மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க. அந்த மெயின் பிக்சர் என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ வந்து இன்னைக்கு வேற லெவல்ல உலகத்தை புரட்டி போட்டுட்டு இருக்கு. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் சொல்றாங்க, எலான் மஸ்க் மாதிரி ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்றாங்க, ஏஐ என்ன பண்ண போகுதுன்னே தெரியல. ஏன்னா இது செயற்கை நுண்ணறிவு, மனுஷன் ஆரம்பிச்சு வச்சுட்டான், அது இப்போ தானா மல்டிப்ளை பண்ணுது தன்னுடைய அப்ளிகேஷன்.
பெரிய லெவல் கட்டுப்பாடற்று ஓடிட்டு இருக்கு. வேற ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்க எல்லாமே யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம்னு ஆயிடுச்சு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, பயந்தானே சார்.
புது டெக்னாலஜி வரும்போது ஒரு பயம் இருக்கும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இந்த பயம் இருந்தது. என்ன பயம்னா, கம்ப்யூட்டர்லாம் வருதான், கணிப்பொறிகள்லாம் வருதான், கணினி வருது, வந்துன்னா எல்லாருக்கும் வேலை போயிடும், யாருக்குமே வேலை கிடைக்காது, எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, இனிமேல் கம்ப்யூட்டர் எல்லாம் பண்ணிடும் அப்படின்னு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களா? இன்னைக்கு எல்லாரும் ஒரு கம்ப்யூட்டர் ரெண்டு கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க. ஆஃபீஸில் கம்ப்யூட்டர், வீட்டில் கம்ப்யூட்டர், இப்போ எல்லா இடத்துலையும் கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு இல்லையா? யாரெல்லாம் வந்து கணினியை பார்த்து பயந்தாங்களோ ஒரு சில பேர் அவங்க அங்கேயே தங்கிட்டாங்க. யாரெல்லாம் மாற்றத்துக்கு உட்பட்டாங்களோ அவங்க அடுத்தடுத்த லெவலில் போயிட்டாங்க. கரெக்டா இல்லையா?
கரெக்டான ஒன்று சார்.
அதே தான் ஏஐயும். பயப்படாதீங்க, முதல்ல பயப்படாதீங்க. நானும் வந்து இந்த ஐம்பது வயதை கடந்தவன்றதுனால சொல்றேன், எனக்கு அந்த ஏஐ பார்த்தா பயமே கிடையாது. ஏஐ வந்த வந்த உடனேவே முதல்ல அதை எம்பரேஸ் பண்ணி அரவணைச்சி கட்டிப்பிடிச்சி என்னையப்பா அது ஏஐ நானும் கத்துக்கிறப்பான்னு சொல்லி
சார் இல்லை சார், இப்போ என்னோட முக்கியமான கேள்வி தான். ஒரு கடைக்கோடியில் இருக்க ஒரு கன்னியாகுமரியிலையோ இல்லாட்டி ஒரு ராமநாதபுரத்தில் இருக்க ஒரு கடைக்கோடியில் இருக்க ஒரு ஒருத்தவங்க ஏஐ யூஸ் பண்ண முடியுமா? பயப்பட மாட்டாங்க.
இரநூறு சதவீதம் யூஸ் பண்ணலாம் சார். இப்போ நீங்க கன்னியாகுமரியே எடுத்துக்கோங்க, நீங்க வந்து கன்னியாகுமரியில களியக்காவிலின்னு ஒரு ஊரே எடுத்துக்கோங்க. நான் அடிக்கடி அந்த ஊருக்கு போவேன், சொல்றேன். அந்த மாதிரி ஊரே எடுத்துக்கோங்க, ஆ ராமேஸ்வரம்னு எடுத்துக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் லெட்டஸே ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு, ஓகேவா?
அவரும் யூஸ் பண்ணலாம்.
அவருக்கு வந்து ஆங்கிலம்லாம் தெரியாது. அவர் ஒரு கடை வச்சிருக்காரு. கடையில வந்து பொருள் மக்கள் வாங்குவாங்க, போவாங்க. ஆனா அவர்கிட்ட செல்போன், ஸ்மார்ட் போன் இருக்கு, ஓகேங்களா?
ஆ
வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவார், நல்லா தமிழை டைப் பண்ணி பேசிப்பாரு. இப்போ அவர் வந்து ஏஐ செயற்கை நுண்ணறிவை யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? சாட் ஜிபிடின்னு ஒன்று இருக்கு. சாட் ஜிபிடின்னு ஒரு ஆப் இருக்கு, ஏஐ இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ தான் அது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நாலு இருக்கு. ஜெமினி கூகுள் ஒன்று இருக்கு, கோ பைலட்னு ஒன்று இருக்கு இல்லையா? கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆ
இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க அட்லீஸ்ட். சாட் ஜிபிடி உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சது, அதை டவுன்லோட் பண்ணுங்க.
ஆட்டோமேட்டிக்ஸ் எதுவும் இருக்கும்.
சாட் ஜிபிடி உள்ள போங்க, போயிட்டு உங்க கடை பேரை டைப் பண்ணுங்க தமிழ்ல.
ம்
தமிழ்ல உங்க கடை பேரை டைப் பண்ணுங்க. ஏபிசி கடை, உங்க கடை பேர், கமா களியக்காவிலி, அதை பற்றி கூறவும் அப்படின்னு போடுங்க தமிழ்லயே.
தமிழ்லேயே சொல்லுமா?
அது நேர போய் களியக்காவிலி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏபிசி கடை உள்ள அது என்ன கடை, எங்க இருக்கு, எவ்வளவு ஸ்கொயர், எல்லா கதையும் எடுத்து நீங்க என்ன விற்கிறீங்க, அது உங்களுக்கு அழகா தமிழ்லயே கொடுத்துரும். தமிழ்லயே கொடுத்துரும். நீ நம்பவே மாட்டீங்க. சரி, எனக்கு இங்கிலீஷ்ல கொடு, இங்கிலீஷ்ல கொடுத்துரும். ஹிந்தியில கொடு, ஹிந்தியில கொடுக்கும். எனக்கு மலையாளத்துல கொடு, மலையாளத்துல கொடுத்துரும். நான் எதுக்கு இது உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இது என்ன பண்ணுதுன்னா பின்னாடி வந்து நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்னைக்கு இன்டர்நெட்ல இருக்கு.
போய் இன்டர்நெட்ல தேடும், தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு மொத்தமாக கொண்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கும். இந்த இந்த எக்ஸாம்பிளை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, களியக்காவிலையில் இருக்கக்கூடிய, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் கடை. இந்த ஃபர்னிச்சர் கடையில நான் வந்து ஒரு மாசம் இந்த இந்த ஊர்ல வியாபாரம் பண்ணணும்னா எனக்கு எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு, இங்க நான் எவ்வளோ விற்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. சாட் ஜிபிடி போய் இன்டர்நெட்ல தேடி கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து கொடுக்கும். அது தப்பா கொடுக்குதா ரைட்டானு அப்புறம் பார்ப்போம், முதல்ல கொடுக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு அதுக்காக ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு ஃபோன் பண்ணணும். ஐயா எனக்கு இந்த ஃபர்னிச்சர் கடை ஆரம்பிச்சிட்டேன், இதை விற்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்குன்னு தெரியாது, எனக்கு எப்படி ஐயா பண்ணணும்? அவர் அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவார், நான் உங்களுக்கு ஸ்டடி பண்ணி தரேன். அவரும் போய் நாளைக்கு சார்ஜ் தான் கேட்க போறாரு, நீங்களே கேட்டு போங்க. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்க சாட் ஜிபிடியில் கேளுங்க.
புரியுது புரியுது.
அது பேரே வந்து கேள்வியே கேட்க தெரியணும். அதுக்கு சாட் ஜிபிடி செயற்கை நுண்ணறிவுல ஒரு வார்த்தை இருக்கு, அது பேர் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு பேர். ப்ராம்ப்ட் பண்றது,
ஆ ப்ராம்ப்ட் கரெக்டா
ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். நீங்க ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்ல போய் ஒரு கேள்வியை கேட்கணும், கியூரியாசிட்டி இருக்கணும். யார் கேள்வி கேட்கிறார்களோ அவங்களுக்கு ஏஐ வந்து திறமையா சிறப்பான பதில் கொடுக்கும். நான் இப்ப சொன்னது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். நான் வந்து ஏஐல பண்ற விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தலை சுத்திடும் உங்களுக்கு.
சார்.
எனக்கு இந்த ஏஐல நான் போய் ஸ்டடி பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வேணும், ஏதோ ஒரு பிஸ்னஸ் என் கிளைண்ட்டுக்காக ஒரு ரிப்போர்ட் வேணும். ஒரு நூறு பேஜ் ரிப்போர்ட் கேட்டேன் நான். இருபது நிமிஷத்துல நூறு பேஜ் ரிப்போர்ட் டேட்டாவோட கொடுக்குது. இதுக்கு நான் மூணு மாசம் செலவு பண்ணிருக்கணும், ஒரு மூணு எக்ஸ்பர்ட்டை நான் இன்வால்வ் பண்ணிருக்கணும், அது ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கணும். நான் என் கிளைண்ட் கிட்டே காமிச்சேன், இனிமேல் நாங்களே உனக்கு தேவையில்லைப்பா, நீயே பண்ணிக்கலாம். இப்போ கிளைண்ட்டுக்கு என்னன்னா, அவர் மார்க்கெட்ல மக்களுக்கு என்னன்னா, இது எனக்கு கேட்கறதுக்கு பயம், நான் ஏதாவது கேட்டு தப்பா ஆயிடுச்சுன்னா, இதுல ஏதாவது சைபர் செக்யூரிட்டி கிரைம் ஆயிடுச்சுன்னா, கேள்வி தானப்பா கேட்கறேன், கூகுள் குரோம்ல கேட்டல, இது வரையும் கூகுள்ல போய் கேள்வி கேட்டல, இப்போ சாட் ஜிபிடி கேளு. இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி சாட் ஜிபிடி மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நிறைய டூல்ஸ் வந்தாச்சு. இப்போ நான் வந்து என்ன ஒருத்தர் போட்டோ எடுக்கிறாரு, நான் பேசுறேன், ஒரு மூணு நிமிஷம் பேசுறேன். அவர் என்ன பண்றாரு, அதை தூக்கிட்டு ஒரு ஏஐல ஒரு டூல் யூஸ் பண்றாரு. பண்ணா எனக்கு தமிழ் இங்கிலீஷை தவிர வேற லாங்குவேஜ் தெரியாது. அது ஹிந்தியில பேசு, நான் ஹிந்தியில பேசுறேன், நான் தெலுங்குல பேசுறேன், நான் தமிழ் எல்லா லாங்குவேஜ்லயும், மலையாளத்துல பேசுறேன், பிரெஞ்சுல பேசுறேன், சைனீஸ்ல பேசுறேன். ஏஐ வந்தாச்சு. அப்போ என்னுடைய என்னுடைய சிந்தனையை நான் மக்களுக்கு போய் தெரியப்படுத்தணும். எனக்கு மொழி தான் தடையா இருக்கு, இனிமே தடையா இல்லை. நான் எப்பவுமே ஒரு சின்னதா சொல்லி முடி- முடிக்கிறேன் உங்களுக்கு. ஏஐ நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு மூவி டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய வேலை என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்றரை லைன்ல ஒரு கதையை ஒரு சினிமா நடிகருக்கு சொல்லணும். ஐயா இதான்ப்பா பிளாட்டு, இதான் கதை, ஒரு வரி கதை, அதை சொல்லுவார்.
ஒரு வரி கதை.
சொல்லி முடிச்ச உடனே அவர் ஓகே பண்றாரு, ஹீரோ ஓகே பண்றாரு, ஆ இந்த படம் எடுத்துடலாம் சொல்றாரு இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு முந்நூறு பேர் சேர்ந்து வேலை பண்றாங்க இல்லையா? Music director, choreographer, cinematography, castings, மற்ற ஆக்டர்ஸ் எல்லாரும் உள்ள வராங்களா? எல்லாரும் சேர்ந்து அதை உருவாக்குறாங்க.
அதான்டா ஏஐ.
அதான் ஏ ஐ.
கரெக்டான வார்த்தை சார்.
நீங்க சரியான கேள்வி தூக்கி போடுங்க, அதுக்கு உங்களுடைய இயற்கையா கொடுத்த ஆண்டவன் கொடுத்த அந்த இன்டெலிஜென்ஸ், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தான் முதல்ல. அந்த ஒரு வரி கதை அது உங்களுக்கு, விதை நான் போட்டது.
ஆ,
அந்த ஆங்கில பாருங்க.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, thank you.